வணக்கம். இந்த பதிவில் குளியலறையில் வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டின் குளியலறையை வீட்டின் வடக்கு அல்லது வடமேற்கு மூலையில் இருக்க வேண்டும். தெற்கு, தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில் குளியலறை அமைக்கவே கூடாது. அதுபோல் சமையலறைக்கு எதிரே அல்லது அதற்கு அடுத்ததாக குளியலறை இருக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, குளியலறையில் சில பொருட்களை தெரியாமல் கூட வைத்துவிடக்கூடாது. கிழிந்து போன பிழிந்து போன செருப்புக்களை பாத்ரூமில் வைக்கக்கூடாது. அவ்வாறு வைத்திருந்தால் எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என வாஸ்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. குளியலறையில் ஈரமான துணிகளை நீண்ட நேரம் வைத்திருக்கக்கூடாது. இது துர்சக்திகளை வீட்டுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். சீக்கிரமாகவே காய வைத்து விட வேண்டும். உடைந்த கண்ணாடிகளை பாத்ரூமில் வைத்தால் பண கஷ்டம் ஏற்படும். காலி பக்கெட்டுகளை வைக்காமல் தண்ணீர் நிரப்பி வைத்திருக்க வேண்டும். குழாயில் தண்ணீரும் சிந்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குழாய் தண்ணீர் கசிவு என்பது துரதிருஷ்டத்தின் அறிகுறியாகும். ஒருவேளை குழாயில் ஏதேனும் ரிப்பேர் ஏற்பட்டால் அதை உடனடியாக சரி செய்துவிட வேண்டும். தண்ணீரை குழாயில் ஒழுக விடக்கூடாது. தண்ணீரில் சிக்கனம் இருந்தாலே அதிர்ஷ்டமானது ஏற்படும். உடைந்த கண்ணாடி அல்லது பழுதுபட்ட முகம் பார்க்கும் கண்ணாடியை குளியலறையில் மட்டுமல்ல எந்த ஒரு மூலையிலும் வைத்திருக்கக்கூடாது. உடைந்த கண்ணாடி எதிர்மறை ஆற்றலை உருவமாக பார்க்கப்படுகிறது. பலர் தங்கள் வீட்டின் சிலர் தங்களுடைய குளியலறையில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் அழகாக தோற்றமளிக்க வேண்டும் என்பதற்காக சில படங்களை ஒட்டி வைத்திருப்பாங்க. அவ்வாறு நீங்கள் வைத்திருக்கும் படமானது கிழிந்தோ அல்லது சேதமடைந்தோ இருக்கக்கூடாது. இது குடும்பத்தில் முரண்பாடுகளை உருவாக்கும். குளியலறையில் செடிகளை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுவது கிடையாது. அதே நேரத்தில் உலர்ந்த செடிகளை குளியலறையில் மட்டுமல்ல வீட்டின் எந்த மூலையிலும் வைக்கக்கூடாது. இதன் காரணமாக எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்குள் அதிகரிக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.